நாடு வரட்டும். அந்த பாதையை விடுப்பா, அந்த பாதையை விடு. அந்த பாதையை திறந்துருப்பாங்க, போயிருமா. வரட்டும், நாடு உள்ள வரட்டும். ஏ ஏ திருக்காம கோயில் மாடா? இல்லப்பா, சுடுங்க. தம்பி, என்ன கோயில் மாடு? சுடர் சுடருங்க. போட்டு போட்டு சுடர் சுடருங்கப்பா.
ஐந்து நாட்டால் வந்திருக்காங்க. அனுமந்த கொடி வந்து அமைதியா இருங்க. சார் சார் பரோஸ்கான் பரோஸ்கான் தொழிலாளர் காவல்துறை பரோஸ்கான் தொழிலாளர் டிஎஸ்பி சார் உத்தரவு.
உறுதிமொழி இருக்கிறதுக்கு எல்லாரும் வாங்க, உள்ள வாங்க. முன்னாடி வாங்க, மாடு விட்டு டோக்கன் வாங்க, உள்ள வாங்க.
பரோஸ்கான் தொழிலாளர் வண்டி
முன்னாடி
அப்பதான் ஐயா ஐயா போலீஸ் வண்டி இருக்காதீங்க, வண்டி இருக்காதீங்க, வண்டி இருக்காதீங்க, வண்டி இருக்காதீங்க.
திருக்காம கோயில் மாடு வந்தாச்சுப்பா, வெளியில போ. மாடு பிடிக்கிறது
சொல்லிருக்காங்க.
கோயில் மாடு. எந்த கோயில் மாடு? கோயில் மாடு அவுக்கப்படுகிறது.
இருங்க, அந்த
இருங்க இருங்க இருங்க. அடுத்து அடுத்து
அந்த ஒரு
மாட்டை முன்னாடி போயிருப்பா. கோயில் மாடு ஒரு கோயில் முன்னாடி போயிருங்க. சோழ முறை மாடு வருதுப்பா. அந்த டாட்டா வச்சு முன்னாடி போயிருங்க.
கோயில் மாடு கோயில் மாடு மட்டும் அவுக்குங்க சார்.
கண்ணு முன்னாடி கண்ணு கொஞ்சம் முன்னாடி முன்னாடி போயிருங்க.
ஒரு ஒரு மாடம் ஒரு ஒரு மாடம் வருங்க. நின்னுக்கங்க.
அப்படி அப்படியே வெளியேறுங்க. மாட்டு மாட்டு உரிமையாளர் வெளியில வாங்க. ஏ மாடு ஏத்தாப்புல வருதியா?
என்ன அப்படியா?
ஏ மாடு வெளியே போவாங்க.
செத்த முளைச்ச அப்படியே.
கொஞ்சம் பின்னாடி கேட்ட கீழே சாதித்து யாருக்கு?
கேட்டுல தொங்காத. ஏய், மாடு பிடிக்கிறது ஏன் கேட்டு தொங்குற? கீழே இறங்கு முதல்ல, எல்லாரும் கீழே இறங்கு.
அருமை அருமை, வாழ்த்துகள். ஏய் போ போ, அங்க வச்சு அங்க வச்சு மாட்டை பாருங்க, மாட போ. இலங்கை அமைச்சர் மாண்புமிகு செந்தில் தொண்டைமான் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இலங்கை அமைச்சர்
கொஞ்சம் அனுமதி இடத்த விடப்பா, வெளியில வர விட மாட்டேன். காளை மாடுகளை வெளியில வர அனுமதிக்கணும்.
என்ன என்ன உன் பிரச்சனை என்ன?
காளை
ஏ பச்சை கலர் டி ஷர்ட்
கம்பி கேட்ல சேவ் பண்ணி இருப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. நல்ல பிடிக்கிற ஒரு வாழ்த்துக்கள்யா, நல்லா பிடிச்ச அவருங்க இந்தியனே மாட்டு அவரு டக்குன்னு. அவரு அவரு டக்குன்னு அவரு
வாசல்ல வச்சுக்கிட்டா என்ன பண்ண?
ஏ மாடு திரும்ப வருது, ஏ மாடு திரும்ப வருது, ஏ மாடு திரும்ப வருது, மாடு திரும்ப வருது.
கிருவா கிருங்கா
கிருங்கோட்டை மாடுயா
கிருங்கா கோட்டை அங்க மாய செல்வ மாடு மாடு தொழுவுக்குள்ள தொழுவு கதவை சாத்துங்க.
ஓட்டுக்கிட்டு
பிடிக்காதீங்க.
அடிக்க அடிக்க. ஏ தம்பி கேரள தொங்காதையா? ஏய் அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா என்ற சின்னம் அவர்களது காலையா
அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா அவர்கள் மாடு. அதிமுகவா? ரெண்டுக்குமே வருதுண்ணா, ரெண்டு ஒண்ணு. தொழுவுக்குள்ள மாடு வர கதவை சாத்துங்க. அமமுக பொதுச் செயலாளர் சசிகலா அவர்கள் மாடு. அதிமுக பொதுச் செயலாளர்
ராணுவ வீரர்.
மாடு தொழுவுக்குள்ள வர கதவை சாத்துங்க.
ஏய், கேள சொன்னாரா?
இறங்கு தம்பி, ஏ வெளியே வர விடுங்கப்பா. காலாப்பூர் கேணி வாடி வா தொழு வாசல்ல நிக்குது. அப்படி வெளியே வெளியே பட்டுடுங்க, வெளியே வரட்டுங்க. என்ன உனக்கு பிரச்சனை? ஏ மாடு தொழுவுக்கு வருது, கதவை சாத்துங்க. ஏ மாடு மாடு மூணு மாடு நாலு மாடு வெளியே வருது. முன்னாடி நிக்கிற தொழுவுக்கு முன்னாடி நிக்கிறவங்க ஜாக்கிரதையா இருங்க. நாலு மாடு வெளியில வருது.